Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் umapathy தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பாட்டாளி மக்கள் கட்சி, இப்போ நீங்களாம் பத்திரிகை தொழிலுக்கு வந்ததுலேருந்து அதை பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஃபீல்டு வந்ததுலேருந்து அந்த கட்சி உருவான எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிறப்ப கரெக்டாக நீங்கள் ஃபீல்டு வந்துருப்பீங்க. நீங்கள் மதுரை சைடு தான், இது வட தமிழக கட்சியாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களோட வளர்ந்த கட்சி
இல்லை, அவரை ஐயா ராமதாஸோடலாம் ஒரே காரில் பயணம் செஞ்சு பேட்டியெல்லாம் எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்கீங்க, அதை சொல்கிறேன்.
எடுத்து தமிழ் எக்ஸ்பிரஸில் அட்டப்படமாக.
அதனால் வட தமிழக கட்சியாக இருந்தாலும் மதுரைக்காரனா உங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு நீங்கள் பார்த்து தொடங்கி வளர்ந்த கட்சி, நீங்களே இன்னைக்கு மீடியா துறைக்கு வந்து உங்கள் வயது அனுபவத்தோடு இருக்கிற ஒரு கட்சி. இன்னைக்கு அப்பா பையன் சண்டைங்கிற மாதிரி போய் தனி கட்சி தொடங்குறா இருந்தால் போயிரு கட்சியை விட்டு. பாமகல நீ உனக்கு உரிமையே கிடையாது. மொதல் என் பேரை பேருக்கு முன்னாடி போடக்கூடாதுன்னாரு, இன்சியில மட்டும் போட்டுக்கோ அப்பாங்கிற உரிமையில, மற்றபடி உனக்கு எதுக்குமே உரிமை கிடையாது, நீ தகுதியே கிடையாதுங்கிறாரு. அவங்க பக்கம் இருந்து கட்சி பைலாப்படி நாங்கள் தான் தலைவர், கட்சிக்கு பைலாப்படி எங்களை நீங்கள் நீக்க முடியாது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த ஒரு படத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து மாமூல் வசூல் பண்ணுவான் சந்தையில். அந்த மாதிரி வியாழக்கிழமை ராமசாமியாக செயல்பட்டவர் தான் ஐயா ramadoss. வியாழக்கிழமை வியாழக்கிழமை பத்திரிகையாளர் சந்திப்பார். அந்த நிலையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அவர் தொடர் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் anbumani மேலே, தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வைக்கிறாரு. anbumani ஒரு ஆகாவளின்ற ரேஞ்சுக்கு பேசுகிறார். அதாவது ஒன்றத்துக்கு லாயக்கெல்லாம் தத்தின்றாரு, மருமகளை வந்து ராட்சசின்றாரு, பத்திரக்காளின்றார். இப்படியெல்லாம் வந்து பேட்டி கொடுக்கக்கூடிய ramadoss அவர்கள் வந்து, ஆனால் ஒரு விஷயத்தை வந்து anbumani ஓப்பன் பண்ணவே இல்லை. இவ்வளோ தூரம் இவர் சொன்னாலும் வைத்தாலும் என்ன ஆகுதுன்னா, anbumani அடக்கி வாசிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு சேர் போடுறாரு, அதில் ஒரு துண்டை போடுறாரு, எங்கள் அப்பா இருக்க மாதிரி நினச்சினேன்.
இந்த அண்ணா பெரியாருக்கு சொன்னார் அது மாதிரி திமுக தொடங்கினோன்னே எங்கள் தலைவரது இடம் என்றும் பெரியாருக்கு தாங்கிற மாதிரி இவர் ஏதோ அந்த ரேஞ்சுக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த இடம் என்னென்னு இவர் ஒரு சேரை போட்டு எல்லாம் திராவிட கட்சிகளை பார்த்து அண்ணாவை பார்த்து ஃபாலோ பண்ணுறாரு வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் ramadoss அவர்களுக்கு தான் ஆதரவாக செயல்பட்டாங்க. எல்லாரும் ஆதரவாக பேசினாங்க. என்ன இருந்தாலும் அப்பா இல்லை, என்ன இருந்தாலும் அவர் தானே கட்சி ஆரம்பித்தார், அவர் இல்லைன்னா நீயா, உங்களை யார் மத்திய அமைச்சர் ஆக்குனது, யார் எம்பி ஆக்கி அழகு பார்த்தது சின்ன வயசுலேயே, சின்ன வயசுலேயே இந்த வயசில் மத்திய அமைச்சர் ஆக்குனது யார், யாரால் முடிஞ்சு, அதுவும் உங்கள் அப்பா தானே பண்ணார், நீங்கள் அவரை எதிர்த்து பண்ணுறது தப்பு, மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பு இப்படின்ற பார்வை தான் நம்மளே அந்த பார்வையில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்போ தான் ஒரு பூதாகரமாக ஒரு விஷயம் வந்து வெடிச்சு வருது, ramadoss அவர்களோட ரெண்டாவது மனைவி விவகாரம். அது அரசல் புரசலாக பேச்சுக்கள் இருந்தது. அந்த அந்த காலத்தைய மனுஷர்கள் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வச்சுக்கிறது சகஜம். ஐம்பதுகள் அறுபதுகள் எழுபதுகளில் சகஜம் அது. இப்போ தான் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கு, வேறு மாதிரியான வளர்ச்சி, பெண்ணுரிமை இதெல்லாம் வரும்போது இதெல்லாம் நிறைய மாற்றங்கள் அடையுது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவர் அந்த அம்மையாருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கொண்ட தாலி மட்டும்தான் கட்டலை, மித்தபடி வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கும் போது ஒரு மூத்த தாரத்தின் மகனான anbumani யாராக இருந்தாலும் நாளைக்கு அப்பா வந்து எல்லா வீட்லேயும் நீங்கள் எடுத்து பாருங்க, ரெண்டாவது தாரத்தை உள்ளே விட மாட்டாங்க. இதுக்கு மூணு பிள்ளைங்களை வரும், இதுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கும், சொத்து பிரச்சனை வந்துட்டு இருக்கா, கொல்லி வைக்க கூட விட மாட்டாங்க.
சொத்து பிரச்சனை தான், வேற ஒன்றும் இல்லை.
இது சராசரி ஹியூமன் கேபிட்டல்ஸ் குடும்பத்தில் நடக்கக்கூடியது. எல்லா பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு நூற்றுக்கணக்கான கோடிகள் வருமானம் ஈட்டிய anbumani anbumani மத்திய அமைச்சராக வைத்து கொண்டு ஈட்டப்பட்ட வருமானம் வயசு இவரால் தான் அவர், அவரால் தான் இவர், அது வேறு விஷயம். அப்போ இந்த ஒரு பெரிய தொகை வந்து ramadoss அவர்கள்ட்ட சிக்கியிருக்கு, கட்சி நிதின்னு ட்ரஸ்ட் நிதின்னு சிக்கியிருக்கு. சிக்கி இருக்கும்போது அதை இவர் கடைசி காலத்தில் அந்த அம்மாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சத்தை பெருசாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. இது அவங்களுக்குள்ளே தெரிஞ்சிருக்கு. அது anbumani வெளியே சொல்லவே இல்லை. இன்று வரை anbumani அதை ஓப்பன் பண்ணவே இல்லை. உள்ளே நடந்தது சித்தி பிரச்சனையை ஓப்பன் பண்ணவே இல்லை. இருக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அப்படியே ட்ரெண்டு மாறுது. ட்ரெண்டு மாறி என்ன ஆகுதுன்னா ramadoss வில்லனா மாறிடுறாரு. முதல் பாதியில் சண்டையில் ramadoss ஹீரோவாகவும் anbumani வில்லனாகவும், பெத்த பிள்ளையே இப்படி பண்ணுது, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்ற மாதிரி பண்ணுது என்ன எல்லாம் anbumani க்கு எதிராக இருந்தவர்கள். ரெண்டாவது பாதியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது மனைவி மேட்ரு ஓப்பன் ஆனவொடனே ஐம்பதாவது ஆண்டு பொங்கல் விழா கொண்டாடினாங்க பாருங்க. அதோட என்ன ஆயிடுச்சு, anbumani அவர்களுக்கு ஆதரவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. பாவமே அந்த பிள்ளை சின்ன வயசுலேருந்து ஹாஸ்டல்லே இருந்திருக்காரு. அதுக்கு காரணம் இதுதானா? சித்தி குடும்பம் தானா? சித்தி டாமினேஷன் தானா?
ஓ அப்படி அதில் நடந்திருக்கு.
ஆமாம், நீங்கள் anbumani வந்து கா சின்ன வயசுலேருந்து ஹாஸ்டலில் தான் படிச்சிருக்காரு. அதற்கு ஐயா ramadoss சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல ஸ்கூல் நம்ம ஊரில் இல்லை, நல்ல காலேஜ் இல்லைனாலும் அங்கே தொடர்ச்சியாக படிக்க வைக்கணும்னு பண்ணுறேன்னு.
என் பையனை இன்டர்நேஷ்னல் லெவலில் படிக்க வைக்கணும்.
ஆனால் anbumani மனசுக்குள்ள இரண்டாம் தாரத்துடைய கொடுமை, அந்த அம்மாவோட டாமினேஷன், அப்பாவை அந்த அம்மா கேப்சர் பண்ணி வச்சா சின்ன வயசுலேயே இருக்கும்ல ஒரு இது, அதன் வாயிலாக தான் இப்போ அது வெடிச்சு வெளியில் வருதுன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, anbumani வந்து ஹீரோ ஆயிடுறாரு, ramadoss வில்லன் ஆயிடுறாரு ரெண்டாவது பகுதியில். இப்போ இது மாறி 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 இந்த சண்டைகள் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் ramadoss வந்து நம்மளோட வீடியோவே வெளியிடுறியா, ஃபோட்டோவே நீ, இதுக்கெல்லாம் காரணம் ஒரு மருமக தான் நினைக்கிறார் அவர். என்னுடைய இரண்டாவது மனைவிக்கு ஐம்பதாம் ஆண்டு விழா கொண்டாடுவது யார் ஏன்ட வேலை பார்க்குறவனை வச்சே வீடியோவும் ஃபோட்டோவும் எடுக்க வச்சு அதையே ரிலீஸ் பண்ணுறாங்க பாருங்க. ஷாக் ஆகிருப்பாங்க, என் வீட்டுக்குள்ளேயே துரோகிகளா, யார் எடுத்தானு
ஏற்கனவே மைக்கு அடியில், சேருக்கு அடியில் மைக்கை வச்சு வேவு பார்க்குறாங்கன்னு
மைக் எடுத்து அதெல்லாம் வேவெல்லாம் மைக் வச்செல்லாம் பார்க்கல. அவர் வீட்டுக்குள்ளே வேலை பார்க்குறாங்கல்ல, ஒரு பத்து பதினஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்கள வச்சு ஆட்டையை முடிச்சுருவாங்க.
எல்லாம் ஒன்றா தானே இருந்திருப்பாங்க.
ஏன் ஒரே வீடு தானேங்க, ஒரே வீட்டில் அதே வேலைக்காரனா இவர் சின்னையா பெரியாயான்னு தானே கூப்பிட்டுருப்பான்.
ஐயா சின்ன ஐயா ஐயா நீங்க பேசினாரியா அப்படின்னு.
சின்னையா திடீர்னு கூப்பிட்டு டேய் அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்புடா ஐம்பது ஆண்டுன்னா அனுப்ப போகிறான்.
இதில் பெரிய ஐயா கொந்தளிச்சு கொதிச்சிட்டார். கொதிச்சு தீவிரமாக கட்சியை விட்டு நீக்க வேணாம் நீக்க வேணாம் நீக்க வேணாம்னு நினச்சவர் கடைசியில் தலைவர் பதவியை விட்டு நீக்கினது மட்டும் இல்லாமல் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கிவிட்டார்.
சரி, அப்போ இப்போ பேசிட்டு இருக்க இந்த கணத்துல ஒரு பாமகக்காரர் இல்லையா anbumani?
இல்லையே, காலையில் பார்க்கலையா நீங்கள்? நீங்கள் வண்டியில் இங்கே பேட்டி எடுக்க வர்றதுக்குள்ளே ரெண்டு சம்பவம் நடந்துச்சு.
ம் அம்மா
ஒன்று வந்து ஐயா ramadoss கட்சியை விட்டு இவரை நீக்கிட்டார், யார்? anbumani யை. அதுக்கப்புறம் anbumani சார்பில் வழக்கறிஞர் பாலு பேட்டி கொடுத்துருக்காரு. எந்த அதிகாரம் மண்ணாங்கட்டியும் யாருக்கு ஐயாக்கு இல்லை, அவர் வந்து நிறுவனர் தான். கட்சியோட பைலாப்படி பார்த்தா செயற்குழு பொதுக்குழு கூடி ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அவரை நீக்கக்கூடிய அதிகாரம் எவனுக்குமே கிடையாது. அவர் தான் கட்சி பாலு சட்ட ரீதியாக சொல்கிறார்
ஆமா அப்படின்னு பாலு சொல்றாரு. எங்க பைலா, கட்சி பைலா படி தலைவர் தாங்க முடிவெடுப்பாரு, நீங்க யாருங்க, நிறுவனர் தானே அப்படிங்கிறாங்க.
அப்படின்றார். அப்படின்னா இப்போ ஐயாவை தூக்கிறாங்க. இப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னா, தம்பி போட்டும் வேற கட்சியை ஆரம்பிச்சுக்கட்டும், என் இன்சியலை வேணால் பயன்படுத்திக்கட்டும், ஏன்னா நான் தான் அவங்களோட அப்பா,
அது இன்சியில் அவர் தானங்க பயன்படுத்த முடியும்.
பான் பயன்படுத்த முடியும், அவர் சொல்லலைனாலும் அவர் தான் பயன்படுத்துவார், பயன்படுத்தணும், அதனால் வச்சுக்கலாம், ஆனால் கட்சியை வந்து நீ எடுத்துக்க கூடாது
சொல்லனாலும் அவர் தானே பயன்படுத்த முடியும். இது இதுல என்ன அதிகாரம் இருக்கு? ஆமா ஆமா,
அப்படின்னு சொல்லி,
உனக்கு அப்பா நான் தான், பட் அப்பா உருவாக்கின கட்சி உனக்கு கிடையாது, போ.
உனக்கு கிடையாது சொத்து உனக்கு கிடையாது. இவர் என்ன சொல்றாரு, நான் என்னைய காமிச்சு தான் நீ சொத்தே சம்பாரிச்சேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. இப்போ இந்த மோதல் உச்சகட்டத்தில் போய் நீ கடைசியில் கடைசியாக கட்சியை விட்டே நீக்கிட்டார். யார? anbumani. இப்போ அடுத்து அவங்க வந்து ramadoss ஐ கட்சியை விட்டு நீக்குவாங்க.
நீக்குவாங்க.
ஆமாம், அது சொல்லிட்டாரே பாலு, பொதுக்குழு செயற்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டதான் தலைவர், அந்த தலைவர் நிறுவன தலைவருக்கெல்லாம் டம்மி பீஸ் ஆயிரும் அப்படின்னு ஆக்கி விட்டு எந்த கட்சியை ramadoss அவர்கள் மரம் வெட்டி ஆரம்பித்தாரோ, இந்த தமிழகத்தை மிரட்டியார் அரசியல் கட்சியாக எண்பதுகளில் செ எண்டுகளில் செயல்பட்டாரோ, அந்த ramadoss ஐயாவுடைய கட்சியை அவர் கையை விட்டு.
இதுல யார் ஜெயிப்பா சட்டப்படி?
சட்டப்படி யார் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ ரெண்டு பேரும் குலநாசம் தான்
டோட்டலா அடி.
டோட்டலாக.
தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் பாமக யாரோட கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சி தான் எம்பி எலெக்ஷனோ எம்எல்ஏ எலெக்ஷனோ ஜெயிக்கும். அப்படிதானே இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினொன்னுக்கு அப்புறம் தானே அடி வாங்குது.
அப்படி அதை நீங்கள் அந்த மாதிரி பார்க்க அப்படி கிடையாது. எந்த கட்சி ஜெயிக்குமோ அந்த கட்சியோட போய் இவங்க ஒட்டிக்குவாங்கன்னு சொல்லுங்க.
உடனே உடனே கொண்டே மாறிடுவாரு.
உடனே கிளான் போட்டுருவாங்க. ஏமா டப்புன்னு ஜம்ப் அடிச்சிருவாங்க. காக்கா கா கட்சியிலேருந்து கேக்கு கா கட்சிக்கு டப்புன்னு வண்டி ஏறி போயிடுவார்.
இருந்த இடத்திலிருந்தே மாறிக்கிட்டு வடி.
ஜம்படி மாதிரி ஜெயிக்கக்கூடிய கட்சி தான் அது பாமக. அப்படி சொல்லுங்க, பாமக இருக்கிறது தான் ஜெயிக்கும்னா இப்போ ஏன் ஜெயிக்கல? போன டைம் பாமக இருந்துச்சுல்ல, எம்பி எலெக்ஷன் இருந்துச்சு, சர்வநாசமாக பிஜேபி ஜீரோக்குள்ளே போச்சு.
அதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே அவங்களுக்கு பெரிய இது இல்லை.
இல்லை இல்லை அதுதான் இனிமேல் இப்போ வந்து அவருக்கு இப்போ இப்போ இருக்கிற நாலஞ்சு சீட்டு வரும்ல, அதுக்கும் பொங்கல் வச்சிட்டாங்க. இப்போ
தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்க?
தொண்டர்கள் எல்லாம் இந்த ரெண்டாவது மனைவி மேட்ரு முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் ramadoss பக்கம் தான் இருந்தாங்க.
மருத்துவர் ramadoss. இப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு,
என்னடா இது அப்படின்ற மாதிரி சில பேர் வெறுத்து போயிடுவாங்க. ரெண்டு பேருமே டுபாக்கூர் தான், நமக்கு பேசாமல் விடு, வேற கட்சிக்கு போயிடுவோம்னு போயிடுவாங்க.
அந்த மாதிரி முடிவு எடுத்திருப்பாங்க.
விஜய் கூட போய் சின்ன பசங்களாம் பார்ப்பாங்க, இவங்க தான் ரெண்டாவது பொண்டாட்டி மூணாவது பொண்டாட்டின்றாங்க, அப்பான்றாரு, இன்சியல்ன்றாரு, மகன்றாரு, நம்ம பாட்டுக்கு விஜய் பின்னாடி போயிடுவோம், இப்போ இருக்கிற எதையோ ஒன்று போயிடுவான், தலைவன் சூப்பராக டான்ஸ் ஆடுறான்னு போயிடுவாங்க.
புதிய கட்சி பொறுப்புகளாவது கிடைக்கும்.
சில பேர் சீமான் கூட போவாங்க,
ம், அதுவும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தமிழ் குடி, தமிழ் தேசியம், அது இது எங்க அப்பா ramadoss.
குடிகாங்கின்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் அவங்க அந்த பக்கம் போயிடுவாங்க. மொத்தத்துக்கு பாமக காலியாயிரும்.
ம், சரி, அதை விடுங்க. அமித்ஷாவுடைய முடிவு என்ன? இப்ப அதுதானே முக்கியம். எந்த கட்சி உடஞ்சாலும்
அமித்ஷாவோட முடிவு கடைசியில தான் இருக்கும். அதான் அன்பு அன்பு அமித்ஷா எதுக்கு அன்பு?
அவர் anbumani பக்கம் தானே இருந்தாரு.
அமித்ஷா எவ்வளோ பெரிய ஆள், anbumani எவ்வளோ சாதாரண ஆள். நீங்கள் அமித்ஷா எவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க, anbumani கூட இருந்தார், anbumani அமித்ஷா கூட இருந்தாருன்னு சொல்லுங்க.
இதை கேட்டா அமித்ஷா எவ்வளவு டென்ஷன்.
டென்ஷன் ஆகுது என்னப்பா
சார், நீங்க ஏதோ கடலூர் பக்கம் இருக்க anbumani ஆதரவா கியா ஆ
அப்படின்னா, அதாவது anbumani போய் பார்த்துட்டு வந்தாப்புல, நான் தான் முடிச்சிட்டேன், சரி உள்ள கூட்டம் மாநாடு நடத்திட்டோம், என் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது, இப்போ நான் தான் கட்சி, எங்கள் அப்பா ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டாருன்னு அவர் ஒரே வார்த்தை சொல்லியிருக்காரு. போய் ஒன்று உங்கள் அப்பாவை கட்சியிலேருந்து நீக்கு,
ம் ஓ, அமித்ஷா கொடுத்த அட்வைஸ் தான்.
இல்லைன்னா எல்லாம் முடிச்சு, இல்லை இல்லை என்னத்தையோ பண்ணிட்டு வாங்க, ஒரு ஆளாக வாங்க, ரெண்டு பேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு சின்னமும் கிடையாது, அதையும் பிடுங்க முடியாது. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எதாவது பேசலாம், இல்லைன்னா அப்புறம் எலெக்ஷன் டைம் வாங்க பார்க்கலாம். இந்த இந்த தீபாவளி டொனேஷன்லாம் கேட்குறதுக்கு வருவாங்க ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி. சில கடை ஓனர்லாம் ஐயோ என்னையா அதுக்குள்ளே ஐயா தீபாவளி வாயா, என்ன ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வாரம் வாயா, தீபாவளிக்கு இன்னும் இருபது நாள் இருக்குது, இப்போ வந்து நீட்டிகிட்டு இருக்கு நோட்டை அப்படின்ற மாதிரி anbumani அனுப்பி விட்டாங்க. டிசம்பரில் தான் எல்லாம் முடிவாகும். இந்த எல்லாம் சண்டை போட்டு வடிகட்டி முடிச்சு வச்சு பைலா போட்டு அட்டைப்படி வரல வரல, ராமதாஸுக்கே வரி இல்லை, ராமதாஸுக்கே இந்த வீடு சொந்தம் இல்லை அப்படின்லாம் பண்ணிட்டு கடைசியாக வருவாங்க.
இருந்தாலும் இந்த ரெண்டு பேர் சண்டையெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே anbumani தான் போய் அமித்ஷாட்ட ஒட்டிக்கிட்டு இருக்காரு. ramadoss டக்குன்னு அவர் இதாகல.
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அரசியலில். யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு தான் பார்ப்பாங்களே தவிர யார் ஒட்டிக்கிட்டு இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க.
இல்ல, அமித்ஷா இப்போதைக்கு anbumani தானே சப்போர்ட் பண்ணுவாரு.
அதுதாங்க நான் சொல்கிறேன், யாருக்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்ககிட்ட தானே போவார். anbumani போய் ஒட்டுறாருன்றக்கா எப்படி அடிக்கடி என் தம்பி வீட்டுக்கு வராரு அப்படின்றக்காக அவன் தூக்கி இப்போ மருமகன் ஆக்கிடுவாங்களா?
ஆனா டோட்டலா பாமக சோழியை முடிச்சு விட்டாங்க அமித்ஷா.
அவ்வளோதான்
இந்த கட்சியை உடச்சு விட்டாச்சு. என் கூட ரொம்ப வருஷம் கூட்டணியில இருந்தா இதான் கதி.
கெதின்றதை நிரூபிச்சிட்டாங்க. சேர்ந்து வானா எங்கிட்டு போய் சேர்ந்து வர்றது? இனி ஜென்மத்துக்கு சேர மாட்டாங்க. கொலை வெறியில் இருப்பார் ராமதாஸ்ல. ஐம்பது வருஷமாக மெயின்டைன் பண்ணுறேன் யாருக்கும் தெரியாமல். ஃபோட்டோ ஃபோட்டோவை போட்டு விட்டீங்களடா.
அதுதான் பயம் இருக்குமா?
அதை ஜீர்ணிக்க மாட்டார். ஸோ என்ன நடக்குன்னு நம்ம பொறுத்துன்னு பார்க்கலாம்.
ஆனா அது ஒரு தேவையில்லாததான், அவருடைய தனிப்பட்ட விவகாரம். அதில் எதுக்கு இவர் போய் போட்டோவெல்லாம் வெளியேறது அநாகரிகம் தானே.
இவர் வெளியே இல்லையே, அவராக வெளியிட்டார். அவர் எங்கே வெளியிட்டார்? அவர் வெளியே இல்லை.
இல்லை, ramadoss அப்படிதான் ஃபீல் பண்றாரு. யாரோ நம்ம போட்டி ஆட்கள் தான் பண்ணியிருக்காங்க தான் ஃபீல் பண்றாரு.
அதுதான் மகன் பண்ணாருன்றது அவருக்கு தெரியும், ஆனால் வெளியே சொல்ல முடியாது. அவர் பண்ணல.
அப்ப இனி இவங்க அதிகாரம் யாருன்னு காமிச்சு, இப்ப மாம்பழம் இப்ப யாருக்குமே கிடைக்காதே. மாம்பழம் ஆல்ரெடி
மாம்பழம் இப்போ யாருக்குமே இல்லையே, இப்போ இப்பயே இல்லையே, என்ன இருக்க மாதிரி சொல்கிறீங்க?
மாம்பழமும் அழுகி போச்சு பாவம். ம். ramadoss சோழியையும் முடிச்சு விட்டாங்க. ஐயே.
யாரும் எந்த அரசியல் கட்சியும் முடிக்க முடியாத ramadoss ஐ தன்னுடைய மகனே முடிச்சு விட்டார்.
ம் ம். திமுக அதிமுகன்னு கண்ணாமுன்னான்னு மேடையில் விமர்சனம் பண்ணிப்பேன். அந்த மாமல்லபுரத்தில் அவங்க பேசின பேச்செல்லாம் திமுக அதிமுகவை போட்டு நீங்கெல்லாம் யாரு, எங்க முன்னாடி நீங்க ஒரு ஆளா, அங்க எப்பேற்பட்ட கூட்டம், ஆ
நான் வந்து ஓன்ட்ட கேட்கணுமா, நான் வந்து சட்டசபையில் நிற்கணுமா?
உன்கிட்ட நான் வந்து பேசணுமா ம் அப்படின்னாரு. அப்புறம் நீ ஆந்திராலேருந்து வந்தவன், நான் தமிழன், என்னென்னமோ பேசினாரு.
கடைசியாக சொந்த வீட்லேயே துணி வச்சு விட்டேன்
எல்லா இடத்தையும் பார்த்தியே, பின்னாடி பார்த்தியா?
பார்த்தியான்னு இந்த மாதிரி கடைசியில் இவருக்கு மூணு பொண்டாட்டி இருக்குது, நாலு பொண்டாட்டி இருக்குது, ரெண்டாயிரம் கோடி சொத்து இருக்குது, ஐயாயிரம் கோடி இருக்குன்னு ஹோட்டலாக ஆட்டையை முடிச்சு விட்டாங்க.
பார்ப்போம், சேருமா சேராதான்னு தெரியல.
இதுலேயே என்ன தெரியுமா, இதுலேயும் நீங்கள் சர்வதேச அரசியல் நம்ம பேசுகிறோம்ல, அந்த ஸ்டைல் தான் இது. ரொம்ப நாளாக ramadoss கூட விஸ்வாசின்னு நீண்ட ஒரு ஒரு ஆறு ஆறு ஏழு எட்டு பேர் இருக்காங்க. ramadoss ஓட அடிமை மாதிரி காட்டிக்குவாங்க ரொம்ப. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த வீட்டில் இருக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது ஒய்ஃபை கூட அடிமையாக காட்டிக்குவாங்க. ஏன்னா அந்த அம்மா அந்த கையில் தான் பவர் இருக்குன்னு காட்டிக்கிட்டு இந்த குடும்பத்தை எப்படா உடச்சி விடலான்னு உடச்சி விட்டாங்க. ஏன்னா ramadoss ஓட டார்ச்சர் பேச்சு தாங்க முடியாமல் ஓவராக ஏதோ மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை மாதிரி பேசுறது. அந்த கடவுள்ன்றது எல்லாத்தையும் தாண்டி இந்த கடவுள்ன்ற ரேஞ்சுக்கு போகிற பூராமே சைக்கோ ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஜி சொல்லுவார்ல நம்ம ஜி
பயாலஜிக்கலா பிறக்கலன்னாரு,
பிறக்கலைன்னாரு. இவர் இப்போ நான் வந்து கடவுள்னு ஒருத்தன் சொல்லிட்டு போனான்னாரு. யார்? ஐயா ramadoss. முடிச்சிட்டாங்க. கடவுளா தெரு தெருவா கூட்டு சுத்தாங்க பாருங்க கடவுள்னு சொல்லி விநாயகர் சதுர்த்தியில் வண்டியிலே கொண்டு போய் கடைசியில் தண்ணியில் விட்டு அந்த நிலைமைக்கு வாங்க கடவுள் வாங்க கடவுளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் கடைசியில் கடல் தண்ணியில் முக்கி மிதி மீதி மீச்ச மாதிரி ஐயா கதையை முடிச்சு விட்டாங்க கூட இருக்கிறவர்களே.
அந்த நிலைமை ஆகி போச்சு.
ஏன்னா இவரோட தொல்லை தாங்க முடியாமல் இவரோட பேச்சுக்கள், இவர்களுடைய அந்த ஏஜ் ஒன்று இருக்குது ரொம்பங்க, அதாவது உச்சத்துக்கு போயிட்டாருங்க அவர்லாம்.
ஏஜ் ஏஜ் ஃபேக்டர் ஒரு காரணம்
அதான்டா அந்த உலகத்தில் யார்ற அதான்டா ராஜா, நீங்களாம் என்னோட அடிமைகள். இப்போ அடிமைகள்லாம் சேர்ந்து டோட்டலாக ஆட்டையை முடிச்சு அப்பாவும் மகனையும் உடச்சி விட்டு டோட்டலாக ஆட்டையை முடிச்சு விட்டு கட்சியை காலி பண்ணி விட்டு போகலான்னு போட்டேன்.
இருந்தாலும் ஜி கே மணி அவர் கூட இருக்காரு நினைக்கிறேன். G K Mani, A K Murthy, G K Mani A அப்படியா?
G K Mani G K Mani ஒரு காரணம், G K மணி ஒரு காரணங்க. கட்சி உடைஞ்சதுக்கு ஜி கே மணி ஒரு காரணம்.
அவர் மருத்துவர் ஐயாவோடய இருப்பேனாரே.
மருத்துவர் ஐயாவோட இருந்து இந்த இப்போ ரெண்டாவது ஒய்ஃப் மேட்ரு இதில் எல்லாமே வந்து இருந்து அதெல்லாம் மறைச்சி கூட்டுக்கலாவணித்தனம் பண்ணதெல்லாம் ஜி கே மணி தான் அப்படின்னு இப்போ தான் தெரியுதுன்றாங்க இந்த எதிர்குரூப்.
அதான் நான் சொல்கிறேன்ல, கட்சியில் கூட இருந்தவர்களே இந்த குடும்பத்தை ரெண்டாக உடச்சி விட்டாங்க, கட்சியை காலி பண்ணி விட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள் ரொம்ப
இன்னி தலை தூக்காது.
நீ தலைக்கு ரொம்ப கஷ்டம்.
தலை தூக்குனாலும் மக்கள் மதிக்க மாட்டாங்க, சொந்த ஜாதிக்காரனே மதிக்க மாட்டாங்க.
ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்திருந்த கட்சி தான், அதெல்லாம் மறுக்க முடியாது. கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதுல தொடங்கி இப்போ வரையும் ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஒரு தமிழ்நாட்டு அரசியலில் முக்கிய தேர்தல் தேர்தல் அரசியலில் வெறுமனே இல்லை, தேர்தல் அரசியலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய கட்சி இன்னைக்கு இருகூறா பிரிஞ்சிருக்கு. தொண்டர்கள் விழிபிதுங்கி நிற்கக்கூடிய நிலை. டெல்லி இதுலேயும் கைங்கரியம் இருக்கு. இனி பார்ப்போம், எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் எத்தனை கட்சிகள் உடையுமோ, எத்தனை குடும்பம் சதையுமோ தெரியல. எல்லா வேலையும் ஆல்ரெடி மிகப்பெரிய தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கட்சி அதிமுக நாலா நிற்கிது நமக்கு தெரிஞ்சு, அது நாலா நிற்கிது, இது ரெண்டாயிருச்சு. இன்னும் ஆட்டம் என்னென்ன ஆட்டத்தை டெல்லி ஆட போதோ பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் அனுபவத்தில் பாமகவினுடைய பயணம் எங்கே போயிருக்கு, என்ன ஆயிருக்குங்கிறத உங்களுடைய பார்வையில் முன் வச்சிங்க.